வணக்கம், நான் லியோ. கிளைமிங்கும் சரி, அவங்க வந்து ஒரு கஷ்டமும் பட தேவை. என்ன நடந்ததோ அந்த விஷயத்த அவங்க சொன்னா மட்டும் போதும். சொன்ன விஷயத்த நாங்க கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுவோம். ஏன்னா
சார், என் வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சு. சார்கிட்ட சொன்னேன், இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு சார், இன்சூரன்ஸ் க்ளைம் பண்ணுங்கன்னு விட்டு அதே மாதிரி நடந்தது என்னவோ அதை மட்டும் சொன்னேன். அவர் சார் தான் மொத்தம் க்ளைம் பண்ணி கொடுத்து ரெடி பண்ணாரு.
கிளைம் ரெஜிஸ்டர் பண்றது மட்டும் இல்லை, அவங்க டைம் போயிட்டு அதுக்கப்புறமா அவங்கள கைட் பண்ணி அதை சாங்ஷன் பண்ணி அந்த சாங்ஷன் பண்ண அமௌண்ட் அவங்களுக்கு போகிற சேர வரையும் எல்லா சர்வீஸும் நம்ம பண்ணிடுவோம்.
எங்களுக்காக அவரு எந்த டைம்ல வேணும்னாலும் பேமெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு.
அங்கே ஏதாச்சும் ஆச்சுனாக்கா எதுவுமே அமௌண்ட் காசு வரது கிடையாது. இங்கே எது இருந்தாலும் கிளியர் ஆயிடுது. அதுக்கு அண்ணன் நிறைய ஹெல்ப் பண்றாரு.
எந்த ஒரு விபத்து காப்பீடும் நல்லா கிளைம் பண்ணி கொடுக்குறாங்க. மற்றபடி வந்து ஒரு ரூபாய் நம்மளுக்கு லாபகரமான ஒரு மூலியமாகவே பண்ணி தராங்க.
இந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்றது எல்லாம் நல்ல வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதுவா இருக்கு.
நல்லா கிளியர் பண்ணி தராங்க. ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா கேட்க வேண்டிய ஆகுதுன்னா இன்சூரன்ஸ் கிளியர் பண்ணி தராங்க. நல்லபடியாக பண்ணி தராங்க. அது நல்லா பிடிச்சிருக்கு.
கிளைம் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் நான் பண்ணதில் ஒரு ஒரு மூணு நாலு வண்டிக்கு, மற்றபடி எதுவும் ஒரு வண்டி வந்து எந்த ப்ராப்ளமும் எதுவும் ஆகலை. மூணு நாலு வண்டி கிளைம் பொறுத்தவரையில் கரெக்டாக நடந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவங்க ஜஸ்ட் என்ன நடந்தது அப்படின்னு ஒரு தகவலை மட்டும் சொன்னா போதும். உண்மையான தகவல் தான் சொல்றாங்க. நாங்களும் அதை வாங்கி கொடுத்துருவோம். Within the span of 15 days, maximum 15 டேஸ்க்குள்ளே அவங்களுக்கு கிளைம் கிடைச்சிருது. ரொம்ப ஹாப்பி கஸ்டமராக ஃபீல் பண்ணுறாங்க. Thank you, thank you very much.